நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு நற்பவி அருணின் இனிமையான வணக்கங்கள். கடமையை தவறாது செய்யும் சனி பகவானின் ராசியான மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை தைரியமாக தட்டி கேட்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க இந்த மகர ராசிக்காரங்க. இப்போ மகர ராசி ஏழரை சனியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது முடியறதுக்கு. இப்போது இந்த வருடம் இந்த குரு பயிற்சியாவது ஏதாவது சாதகமான பலனை கொடுக்குமா அப்படின்னா திட்ட திட்ட உங்களுக்கு கொடுக்கறதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை உங்களோட ராசி மேலே படுறதுனால ஒரு சிலருக்கு இடமாற்றமோ இல்லை தொழிலில் மாற்றமோ கண்டிப்பாக நல்ல ஒரு உத்தியோகத்தில் கொண்டு போய் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாதிரி குழந்தைகளால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெயர் அப்படின்ற மாதிரி பெற்றோர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இப்பொழுதுக்கு இருக்குது. தொழில் வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தாங்க வருது. அதே போல் தொலை தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அரசாங்கத்திடமிருந்து உதவி அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் உங்களுக்கு வருதுங்க. வேறு மொழி நபர்களால் வந்து பார்த்திங்கன்னா பல உதவிகள் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். நான் வெளிநாடு போகணும் சார் அப்படின்னா கிறிஸ்துவ சம்பந்தமான கண்ட்ரிக்கு, இப்போ கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு கண்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணம் அப்படின்றது மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுதுக்கு இருக்குங்க உங்களுக்கு. சொற்பொழிவாளர்கள், பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் இவங்களுக்கு இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உங்களுக்கு உலக புகழ் அப்படின்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு பட்டங்களோ இல்லை உங்களுடைய நற்பெயர்களோ இந்த கா இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விஞ்ஞானத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் அப்படின்ற மாதிரி பண்ணி ஒரு நல்ல ஒரு நேம் அப்படின்ற மாதிரி இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஐந்தாம் இடத்தில் குரு, அப்போது குருபலன் உள்ள ஒரு காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் அதிக ஈடுபாடு அப்படின்ற மாதிரி தேவைங்க. அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகளுக்கான முயற்சிகள் அப்படின்ற மாதிரி ஈடுபட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். ஏற்கனவே திருமணம் ஆனவங்க கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது இந்த ஒரு வருஷத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய பேச்சில் மிக கவனம் அப்படின்ற மாதிரி தேவை. குடும்பத்தில் அப்பப்போ சில குழப்பங்கள் அப்படின்ற மாதிரி வந்துட்டு போகும். அப்போ அது பெருசாக நீங்கள் எதுவும் எடுத்துக்காமல் அப்பப்போ பேசி அதை தீர்த்துடணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. முக்கியமாக திருவோணம் நட்சத்திரக்காரங்க ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் மாற்றமோ இல்லை இடமாற்றமோ கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. அப்போது வேலையில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் விரும்பிய இடத்திற்கு ஒரு இடமாற்றம் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். அப்போது அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான், அப்போது சனி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிதேவதையான ஐயப்பன் வழிபாடு அப்படின்ற மாதிரி பண்ணலாம். அதேமாதிரி ஊர் காவல் தெய்வங்கள், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்திற்கு சனிக்கிழமை மாலை சனிக்கிழமையில் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா போய் வழிபாடுகள் அப்படின்ற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய செயல்கள் எண்ணங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியால் நிறைவேறும் என சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நற்பவி அருண்ஜி. நன்றி, வணக்கம்.